அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். Dear brothers and sister, it's me Tariq. நேத்து நான் வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று கேட்டேன். நேத்து நான் ஒரு பயான் ஒன்று கேட்டேன். அது வந்து எங்கட ஹானரபிள் கலீல் மௌலவி, கலீல் முஃப்தி ஹஸ்ரத் கலீல் ஆலிம் கலீல் மௌலவிட ஸ்பீச் ஒன்று கேட்டேன். வா, அப்சல்யூட்லி சான்ஸே இல்லை. சட்டப்படி எப்படி பயான் தெரியுமா? அவரோட பயானுக்கு நான் சரியான ஆசை. எங்களோட கமையில வந்து கொழும்புல எத்தனை பள்ளியில பயன் பண்ணினாலும் யார் பண்ணினாலும் கலீல் மௌலவிட பயான் என்று சொன்னாக்கா நான் ஓடி போய்த்துருவேன். Because வந்து அந்த மாதிரி அவரோட அந்த நேத்தி ஸ்பீச்சை கேட்டு என்ன கையில இருக்கிற ரோமங்கள் எல்லாம் புல் அரிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நீங்க வந்து அமேசிங், வேற லெவல் மௌலவி நீங்க. Super, fantastic, fabulous and glorious and nice. இப்படி எல்லாம் பேசுவேன்னு நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா கலீல் மௌலவி? How dare you? நீங்க எப்படி நேத்து நீங்க என்னத்தை சொல்லிக்கிறீங்க? உலகண்டம் விளாடிக்கிறீங்க. நீங்க உங்களோட ஸ்பீச்ல பதினாலு நிமிஷம் காதை கடிச்சு இருக்கிறீங்க. நீங்க வந்து அந்த பொடியன் தற்கொலை பண்ணி கொண்டான் என்றீங்க. ஆனா சயீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்றீங்க என்றீங்க நீங்க. How possible that? தற்கொலை என்றதே இஸ்லாத்துல முற்று முழுதாக தடை செய்யப்பட்டோண்டு தானே. இப்படி இருக்க போகல எப்படி சயீதுடைய அந்தஸ்து கிடைக்கும்? நீங்க மொங்கலா திங்களா இல்லாட்டி இல்லாட்டி தொங்கலா? நீங்க தொங்கலும் இல்ல துறவும் இல்லாம தான் பேசுறீங்க. நான் கேக்குறேன், சம்பந்தமே இல்லாம ஒத்தொத்தன் பேசுறீங்க இல்லடா நீங்க. அன்றைக்கு என்னண்டாக்கா அவன் என்ன செய்யறான், மால்டீவ்ஸ்ல மால்டீவ்ஸ்ல இருந்து கொண்டு சொல்றான், எனக்கு எட்டி பார்த்தாக்கா மத்ரஸா விளங்கும் என்றான். நேத்து நீங்க வந்து என்ன செய்றீங்க? இந்த மீடியாக்காரன் தான் இதை வந்து கிண்டி விட்டான், மீடியாக்காரன் தான் உசுப்பேத்துறான் அப்படி என்றீங்க. இந்த மீடியாட பேரை போட்டு மத்ரஸாவை மூட பார்ப்பாங்க. இந்த சிங்கள மக்கள் எல்லாம் ஏற்கனவே மூட சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த இந்த நொண்டி சாட்டு சொல்லி கொலைய தற்கொலையா மாத்த பார்க்காதீங்க, சரியா? அல்லாவ நீங்க பயந்துக்கோங்க இப்படின்னு நீங்க எங்களுக்கு சொல்லணும். அட காலத்தை பாருங்க. Think it of it my dear brothers and sister. எந்த காலத்துல நாங்க ஆகிரி ஜமான்ல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாங்க கடைசி காலம், கடைசி ஜெனரேஷன் ஜெனரேஷன்ல நாங்க வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு போற இன்னொரு சமூகம் வராது, இதுக்கு போறோம் இன்னொரு சமூகம் வராது. நான் கேக்குறேன்டா, எல்லாரும் வந்து வந்து பேசுறீங்களே சம்பந்தம் இல்லாம. நீதிய பக்க சார்பா பேசினா, நீதி எங்களுக்கு வேணும் என்று பேசினாக்கா that's okay. Because பாதிக்கப்பட்டவனோட தான் நீக்கணும். அநீதிக்கா அநீதியை அநியாயக்காரனே அல்ல அழிப்பான். அநீதிக்கு எதிர்பார்த்தா நீக்கணும். முஸ்லீம்களே அநீதியோட வாழாதீங்க, எல்லாம் எலும்புங்க. அநீதியோட ம் வாழாங்க. எனக்கு என்ன அநீதியோட வாழேலா? காண்ட் இமேஜின், ஈவன் இம்பாசிபிள். அநீதியோட வாழாங்க. அப்ப எப்படி அநீதிக்கு நியாயம், அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு தான் நியாயம் வழங்கணும். ஆ நீதியின் அரசர்கள், நீதியின் அரசர்களால கட்டமைக்கப்பட்ட சமூகம் நாங்க. ஆனா இன்றைக்கு எங்க போய்த்து கொண்டீங்க? ஒருத்தன் மால்டீவ்ஸ்ல இருந்து பேசுறான், இவர் வந்து இங்க இருந்து கத்தி கொண்டிருக்கிறாரு. சம்பந்தப்பட்ட ஹஸ்ரத் யாரோட பேர் வந்து இனாமாஜி. இனாமாஜியார் வந்து ஒன்றுமே சொல்றாரு இல்லையே, ஒன்றுமே பேசுறாரு இல்லையே. இது போக அவர் தான் உரிமையாளர், அவர் தான் சரியா பார்த்தா முன்னுக வந்து பொறுப்புதாரி, அவர் தான் பேசணும். இது வந்து என்ன ஏதுன்னு சொல்லி போட்டுக்கொண்டு அவர் தான் ஒரு நல்ல எக்ஸ்பிளேஷன் ஒன்று கொடுக்கணும். சொசைட்டில இப்ப எல்லாம் கத்தரகம கீழ அத்தரமங்குணா வகை என்று சொல்லி போட்டுக்கொண்டு ஆவிக்கு இந்த டைம்ல அவரு புட்டு புளிங்கின மாதிரி உம்மண்டி ஈக்கிறாரு. சரியா? அடுத்து வந்து நான் கேட்கிறேன், ஹஸ்ரத் மார்கள் மௌலவி மார்கள் ஈக்கிறீங்க, எவ்வளோ கண்ணியமான உலமாக்கள் மூத்த ஆலிம்கள் ஈக்கிறீங்க. யாரு சரி இது வரைக்கும் அன்டில் now இது வரைக்கும் யாரு சரி என்ன சரி ஒரு எக்ஸ்பிளேஷன் பண்ணி இருக்கிறீங்களா இதை பத்தி?
யாரு சரி பண்ணிக்கிறீங்களா? பண்ணல. Why? Because எல்லாரும் சேம் கம்பெனி பிரைவேட் லிமிடெட் தானே. ஐ சுட்டி மிஸ்டர் கலீல், நீங்க யாருன்னு சொல்லி போட்டுக்கொண்டு I know very well about you. எனக்கு நல்லா தெரியும் நீங்க யாருன்னு சொல்லி போட்டுக்கொண்டு. பெண்டமிக் டைம்ல நான் கேட்டிருக்கிறேன், சரியான மோசம். நீங்க வந்து always you are always blame to the innocent Muslim society. நீங்க வந்து முஸ்லிம்களை பிளேம் பண்ணி கீழேயாக்கி முஸ்லிம்களை தாழ்த்தி பெரும்பான்மை சமூகத்துக்கிட்ட சுப்பிரி தம்பி எக்பாங், நியம தம்பி எக்பாங் என்று சொல்லி போட்டுக்கொண்டு பேர் எடுக்கிற வேலை நீங்க இன்றைக்கு நேத்து இல்ல, வருஷ கணக்கா செஞ்சு வாரீங்க. இதோட நீங்க வாயை பொத்தி கொண்டீங்கன்னு சொன்னாக்கா நல்ல ஈக்கும். இதோட நீங்க வாயை பொத்தி கொண்டு இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகக்கூடாது. இன்வால்வ் ஆகினாலும் நீங்க நீதிட பக்கம் தான் நிக்கணும். நீங்க வந்து நீதிட பக்கம் ஒரு கண் இழந்தாலும் அடுத்த கண். இந்த ஸ்டோரி எல்லாம் உங்களுக்கு தெரியும். நாங்க உங்கள்ட்ட இருந்து படிச்சே தான் இதெல்லாம். புதுசா நான் வந்து உங்களுக்கு வந்து யாருக்கும் சொல்லி தர தேவையில்ல, சரியா? அப்படி இல்லாட்டி நீங்க இஸ்குத் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னாக்கா, பொத்தி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னாக்கா போதும், சரியா? ஒரு ஹஸ்ரத்தும் மார்கள் வந்து பேசுறானும் இல்ல, ஒன்றும் இல்ல. ஆ, இப்படி இங்க போக்கல வந்து நீங்க வாரீங்க, இப்ப புதுசா வந்து அது இது சொல்லி கொண்டு வாரீங்க. ஆ, இதே மாதிரி இன்னும் என்ன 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 எவன் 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 வந்து பேசுவானோ தெரியா. இதுவரையும் அந்த ஹஸ்ரத் இனாம் ஆஜியார், இனாம் ஆஜியாரோ மௌலவியோ யாரோ அல்லாஹ் அகலம் எப்படியோ ஆஜி அவர் வந்து இன்னும் ஒன்றுமே சொல்றாரு இல்ல, புட்டு புழுங்கினவ மாதிரி ஈக்கிறார் அவர் வந்து. நான் வந்து எப்பயுமே வியூஸ்க்கா வேண்டி பேச மாட்டேன், வாய்ஸ்க்கா வேண்டி தான் பேசுவேன். We must need the justice. எங்களுக்கு வந்து கட்டாயம் ஜஸ்டிஸ் வேணும். இப்ப நான் இதே பேசாம ஈக்கிறதுக்கு காரணம், இதே நான் பேசாம விட்டேன்னு சொன்னாங்க, the right time into the right place, இந்த right- சரியான நேரத்துல சரியான சந்தர்ப்பத்துல சரியான இடத்துல நான் பேசாம விட்டா இந்த கலீல் மௌலவி அடுத்து அந்த மோல்டிஸ்காரன் மாதிரி இன்னும் கிளம்பி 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 வருவாங்க. ஐ சுட்டி இப்ப இந்த வீடியோ எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கும் போக போகுது. இந்த வீடியோ எல்லா social media, WhatsApp, Insta, F B, TikTok, Twitter எல்லாத்துக்கும் போகும். எல்லா பொடியமாக்களும் சொல்றேன், எல்லா எலும்பு எல்லா எலும்பி போடு, பேசி போடு, எல்லாரும் வீடியோவை எடுத்து போடு. இவனை விட்டம் என்று சொன்னாக்கா இது அப்படியே போகும், இது அப்படியே அடித்தட்டு ஆவிரும். இது நல்லா உல்டா புல்டா சம்திங் கொண்டு தான் உள்ளுக்கு ஆவிக்கு. இதே மாதிரி தான் சாய்ந்த மருது, சாய்ந்த மருது இல்லாட்டி I think சம்பந்தரேன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டூ இயர்ஸ்க்கு முந்தி, சரியா, டிசம்பர் ஃபிஃப்த் அங்கேயும் இப்படித்தான் ஒரு இன்சிடென்ட் ஒன்று ஆவிச்சு. சாய்ந்த மருது இல்லாட்டி ச- சம்பந்துரை பிள்ளையா இருந்துச்சுன்னு சொன்னாக்கா always I wrong to right, சரியா, பிள்ளையா தவ திருத்திக் கொள்வேன் நான். இப்ப இது twenty twenty five November third, என்னடா இது நவம்பர் டிசம்பர், ஆ, எல்லாமே வந்து வின்டர் சீசன்ல தான் நடக்குது. ஆ, வின்டர் சீசன்ல தான் ஹஸ்ரத் மார்களுக்கு கேளாம போறே. ஆ ரைட் ஓகே, எல்லாம் எழும்பி பேசுங்க. இல்லாட்டி ஒத்தொத்தனா வந்து அந்த உம்மா பாப்பாக்கு கிடைக்கிறிய வந்து அப்படியே நீதியை கிடைக்கிறேன்னு சொன்னா எங்கட வீட்டு புள்ளைகள் மத்ரசாவில ஓதத்தான் செய்றாங்க. ஏழு எட்டு ஆபீஸ்ன்னு சொல்லி போட்டுக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் ஈக்கத்தான் செய்றாங்க. மல்வா மாபுல தியாரியில புத்தளத்துலன்னு சொல்லி போட்டுக்கொண்டு ஈக்கத்தான் செய்றாங்க. இன்றைக்கு அவங்களோட வீட்டுக்கு நடந்தே நாளைக்கு அவங்களோட வீட்டுக்கு நடக்கும். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, இது it's a fact தெரியுமா? நேத்து அவர் ஹக்க ஹக்கன்னு சொல்லி பேசி போட்டு ஃபுல்லா பாதில் தான் பேசுறாரு, ஃபுல்லா பாதிலே தான் பேசுறாரு. I am always talking not for the views, I am talking about only for the voice. நான் வாய்ஸுக்கு தான் பேசுவேன்.
இன்னும் கிளம்புவானுள். இது எல்லா இடத்துக்கும் போகும். எல்லா முஸ்லீம்களும் எழும்புங்க, எல்லாம் பொடியமாக்கள் எழும்பி எல்லாத்தையும் பேசி போடு. We should need the justice to the Sahdi. அவனுக்கு நீதி கிடைக்கணும். அட மார்க்கம் தெரியாத நாங்க, ஆ, மார்க்கத்தை கற்ற நீங்க, மார்க்கம் தெரியாத பாமர மக்களாகிய எங்களுக்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டிய நீங்களே இப்படி உல்டா புல்டா செஞ்சு கொண்டு மார்க்கத்தை மிஸ்கைடிங் பண்ணி கொண்டு இருக்கிறேன்னு சொன்னாக்கா, இனி நான் உங்களுக்கு மறுவாதி தந்து பேசுறதுல எந்த விதமான பெனிஃபிட்ஸும் இல்ல, ஃபாய்தாவும் இல்லைன்னு தான் நான் தான் நினைக்கிறேன், என்னோட பர்சனல் ஒப்பீனியன். Because நீங்க மார்க்கத்தை ஃபுல்லா கம்ப்ளீட்லி மிஸ்கைடிங் பண்றீங்க. இனி பிறகு எந்த அதிரச்சரையும் பேசி போடுங்க, கண்ணியம் இழக்கப்படும். இது அல்லாஹ் மேல ஆன ஹக்கா நான் சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் எழுப்பி பேசி போடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல பேசுவோம். மாசா.